ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. பால்கனியில் அமர்ந்திருந்த அப்பாவை மெல்ல எட்டி பார்த்தேன். கையில் வைத்திருந்த தினசரியில் கண் பதிக்காமல் அவர் பார்வை கரை புரண்டு ஓடிய காவிரியை பார்த்த வண்ணம் இருந்தது. ஆடிப்பெருக்கை முன்னிட்டு காவிரி கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்தது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அப்பாவுக்கு காவிரியை பற்றியும் சோழ நாட்டை பற்றியும் பேசுவது ரொம்ப பிடிக்கும். காவேரி கரையில் பிறப்பதே பெரும் பாக்கியம் என்று அவர் அடிக்கடி சொல்வதுண்டு. இந்த தங்கும் விடுதி மிக நேர்த்தியாக கட்டப்பட்டிருந்தது. பால்கனியில் இருந்து பார்க்கையில் ஒரு பக்கம் காவேரியும் மறுபக்கம் கம்பீரமாய் உயர்ந்து நிற்கும் மலைக்கோட்டையும் பார்க்க பரவசமாக இருந்தது. பூர்வீக சொத்தை விற்பதற்காக இங்கு வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நிலத்தை பயன்படுத்தவும் தெரியாமல் விற்கவும் முடியாமல் போட்டு வைத்திருப்பதாக அப்பா சொல்லி கொண்டு இருப்பார். இந்த நிலத்தை அப்பாவின் பாட்டி 1937 600 ரூபாய்க்கு வாங்கியதாக அப்பா சொல்லுவார். அந்த காலத்தில் முப்பாட்டி அருகில் உள்ள கிராமங்களுக்கு சென்று நெல் குத்தி கிடைக்கும் ஒரு படி அரிசியை கொண்டு வந்து உணவாக்கி பிள்ளைகளை ஊட்டி வளர்த்த கதையை அப்பா சொல்லி சொல்லி மருகி போவார். அப்படி சம்பாதித்த காசை ஒரு அணா அரை அணா என்று சேர்த்து நிலத்தை வாங்கிய பாட்டியை என்னால் கற்பனை கூட செய்ய முடியவில்லை. ஒரு ரூபாய்க்கு 16 ஆனா என்றால் 6000 ரூபாய்க்கு எவ்வளவு ஆனாக்கள் தேவைப்பட்டிருக்கும். அந்த பாட்டி வறுமையான சூழலையும் சேமித்து வைத்து தனது வாரிசுகளுக்காக வாங்கிய நிலம் அது. நான் பின்னே நின்று அப்பாவை பார்த்து கொண்டிருப்பதை உணர்ந்த அப்பா சட்டென்று திரும்பி பார்த்து, என்ன பாபு என்றார். இல்லப்பா, எல்லாரும் நாளைக்கு தானே வராங்க, நாம் ஏன் இன்னைக்கே கிளம்பி வந்துட்டோம் என்று கேட்டேன். இது மாதிரி சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி ஊருக்கு வந்தாதானடா போச்சு என்றார். நானும் சரி என்று சொல்லிவிட்டு அறைக்குள் திரும்பி வந்து லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு உட்கார்ந்து விட்டேன். மறுநாள் மலேசியாவில் இருந்து பெரியப்பாவும் மும்பையிலிருந்து சித்தப்பாவும் நேரடியாக திருச்சிக்கு வந்து விடுவார்கள் என்று அப்பா சொல்லியிருந்தார். விசாகப்பட்டினத்தில் இருந்து பெரிய அத்தையும் பெங்களூர்ல இருந்து சின்ன அத்தையும் வருவதாக சொல்லியிருந்தார். நிலத்தை விற்பதற்கு தாத்தாவின் வாரிசுகளான 5 பேரும் கையெழுத்து போட வேண்டும். அப்பா மலேசியாவில் இருந்து பெரியப்பா எப்போது வருகிறார் என்று கேட்டேன். இந்த நேரம் சென்னை வந்திருப்பார். அவரால் தான் இந்த நில விவகாரம் ஒவ்வொரு முறையும் தள்ளி தள்ளி போச்சு. இப்போ ஏதோ அண்ணி வீட்டு விசேஷத்துக்கு வர்றதால இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த பத்திரப்பதிவை முடிச்சிடலாம்னு தான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன் என்றார். அத்தைங்க 2 பேரும் இன்னைக்கே வர்றதா சொன்னீங்களே? ஆமாம், அவங்க சாயங்காலத்துக்குள்ள நம்ம லாட்ஜுக்கு வந்துருவாங்க. எல்லோருக்கும் சேர்த்துதான் இன்னும் 2 ரூம் போட்டிருக்கேன். நான் சிறுவனாக இருந்த காலத்தில் அத்தைகள் என்னை கொஞ்சி கொஞ்சி சீராட்டியது எனக்கு இன்னும் நினைவில் இருக்குது. அவர்களை சந்திக்கும் தருணங்களில் எல்லாம் அன்பையும் பாசத்தையும் அள்ளி கொட்டுவது என்பது அவர்களின் வழக்கம். அந்தி சாயும் நேரத்தில் 2 அத்தைகளும் விடுதிக்கு வந்து சேர்ந்தனர். அப்பா வாசலிலே காத்திருந்து அவர்களை அறைக்கு அழைத்து வந்தார். என்னம்மா பயணம் சௌகரியமா இருந்துச்சா என்று கேட்டார். இதுல என்னன்னே சிரமம் இருக்குது, நாங்க 2 பேரும் முன்னாடியே பேசி வச்சுக்கிட்டோம், எங்கே சந்திச்சு எப்படி வர்றதுன்னு, அதான் வந்து சேர்ந்துட்டோம். அத்தைகள் இருவரும் என்னை கட்டி கொண்டனர். டே பாபு, எவ்வளவு பெரிய பிள்ளை ஆயிட்ட, உன்னை எவ்வளோ ஆசை ஆசையா தூக்கி வளர்த்தோம் தெரியுமா, இப்போ இவ்வளவு பெரிய மனுஷனா இருக்கியே. சின்ன அத்தை அப்பாவை பார்த்து, அண்ணே, பெரிய அண்ணனும் சின்ன அண்ணனும் எப்போ வருகிறார்கள் என்று கேட்டார்கள். அண்ணன் நாளை காலையில தான் வருவாங்க, தம்பி இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவான்னு இப்பதான் ஃபோன் பண்ணினான் என்றார் அப்பா. நாங்கள் காப்பி குடித்து பேசி முடிக்கும் போது சித்தப்பாவும் வந்து சேர்ந்தார். அடுத்த நாள் மதியம் 1 மணிக்குள் பத்திரப்பதிவு வேலைகள் முடித்து எல்லோரும் அறைக்கு திரும்பினோம். அப்பா எல்லோரையும் சாப்பிட அழைத்து சென்றார். பேச்சும் சிரிப்புமாக சாப்பாடு முடிந்தது. எல்லோரையும் தனது அறைக்கு அழைத்து வந்த அப்பா நிலம் விற்றதில் கிடைத்த பணத்தை தனித்தனி பைகளில் போட்டார். பின்னர் பெரியப்பா மெல்ல பேச ஆரம்பித்தார். தனக்கு நிறைய வேலைகள் காத்திருப்பதாகவும் ஒரு வார லீவில் தான் இந்தியா வந்திருப்பதாகவும் அடுத்த வாரம்தான் மீண்டும் மலேசியா செல்ல வேண்டும் என்றும் கூறினார். எல்லாம் கூறிவிட்டு தான் அப்போதே கிளம்புவதாக சொன்னார். கிளம்பும் முன் 2 அத்தைகளையும் அழைத்தார். என்ன அண்ணே என்று ஆவலோடு அருகில் சென்ற தன் தங்கைகளுக்கு தன் பங்காக வந்த மொத்த பணத்தையும் இரண்டாக பிரித்து ஆளுக்கு ஒரு பையில் போட்டு கொடுத்தார் பெரியப்பா. என்ன இது என்று கேட்ட அத்தைகள், இது எங்களுக்கு வேண்டாம் என்றனர். உங்கள் பங்கை நீதான் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். இப்படி எங்களிடம் தந்துவிட்டு போவது முறையல்ல. நாளைக்கு அண்ணி எங்களை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று கவலை தெரிவித்தனர். பெரியப்பா சத்தமாக வாய்விட்டு சிரித்தார். இங்க பாருங்க, 2 பேரும் அன்னைக்கு நம்ம குடும்பம் அவ்வளவு பெரிய வறுமையிலும் கஷ்டத்திலும் இருந்தப்ப அம்மாவுக்கு உதவியா இருந்து குடும்பத்தை காப்பாத்தினீங்க என்றார். அதிலும் பெரிய அத்தையை பார்த்து, வாணி, நான் காலேஜ் படித்த 4 ஆண்டும் நீ கட்டி கொடுத்த சோற்றை எடுத்துக்கொண்டு போயிட்டு வந்தேன். அதனால என்னுடைய பங்குல பெரிய பகுதி உனக்கு என்றார். சின்ன அத்தை மோனியை நோக்கி, மோனி, அன்னைக்கு நீ சின்ன பிள்ளையாக இருந்தால் கூட நீ எவ்வளவு பொறுப்பா நம்ம குடும்பத்துல வீட்டு வேலைகளை எல்லாம் எடுத்து செஞ்ச, அதையெல்லாம் மறக்க முடியாது. இந்த பணத்தை உங்களுக்கு கொடுக்கிறது எனக்கு பேரின்பம். தயவு செய்து இந்த பணத்தை மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார். அத்தைகள் இருவரும் பெரியப்பா காலில் விழுந்து வணங்கி கண்ணீர் மல்க ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டனர். அதை பார்த்து கொண்டிருந்த அப்பா என்னை பார்த்து, டேய், நீயும் பெரியப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ என்றார். சரி, எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன். எல்லோரும் பத்திரமாக ஊர் போய் சேருங்கள் என்று கூறி பெரியப்பா விடை பெற்றார். கிளம்பும் முன் பெரியப்பாவை பார்த்து சின்னத்தை, அண்ணே, நீ எப்பதான் நம்ம ஊருக்கு வருவியோ? இங்க வந்துட்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்கத்துல இருக்கலாம் இல்லை என்றார். மீண்டும் வாய்விட்டு சிரித்த பெரியப்பா, இங்க எப்ப நெருப்பு வெயிலும் குப்பையும் கூட்ட நெரிசலும் இல்லையோ அப்ப சொல்லு வரேன் என்று சொல்லி சின்ன அத்தை முதுகுல தட்டி விடை பெற்றார். பெரியப்பா சென்ற பிறகு 1 மணி நேரம் மீண்டும் பழைய கதைகளை பேசிக் கொண்டிருந்தார்கள். மாலை பொழுது நெருங்கிய வேளையில் அத்தைகள் இருவரும் ஊருக்கு கிளம்புவதாக கூறினர். சித்தப்பா தானும் அவர்களோடு கிளம்புவதாக சொன்னார். அப்பா விடுதின் கீழே இறங்கி வந்து மூவரையும் வழி அனுப்பி வைத்துவிட்டு மீண்டும் அறைக்கு வந்தார். நான் மெல்ல அப்பாவிடம், அப்பா, நம்ம புரோகிராம் என்ன என்றேன். கொஞ்சம் இருடா, இங்கே நமக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு அப்புறமா கிளம்பி போகலாம் என்றார் அப்பா. சரி என்று சொல்லிவிட்டு நான் மீண்டும் லேப்டாப்புக்குள்ள நுழைந்தேன். சற்று நேரத்தில் அப்பா, சரி வா, நம்ம வந்து மலைக்கோட்டைக்கு சென்று உச்சி பிள்ளையாரை பார்த்து வரலாம் என்றார். திருச்சி கோட்டை வாயில் மூலம் நுழைந்து மெல்ல கடைவீதி வழியாக மலைக்கோட்டையை நோக்கி நடந்தோம்.
அப்பா ஒரு சிறு பையனுக்குள்ள உற்சாகத்தோடு இரண்டு பக்கமும் கடைகளை வேடிக்கை பார்த்த வண்ணம் வந்து கொண்டிருந்தார். இந்த ஊரில் நான் சுத்தாத இடமில்லை, போகாத கடையில்லை. அம்மா அப்பா நண்பர்களோடு இங்கெல்லாம் நான் பல ஆண்டுகள் சுற்றி திரிந்தேன். வேலை கிடைத்த வெளியூர் போன பிறகு திருச்சிக்கு வரும் சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. உத்தியோக ரீதியாக வேறு வேறு ஊர்களுக்கு மாற்றப்பட்ட போது வர முடியவில்லை. சொந்த ஊரான திருச்சியை ஆசை தீர சுற்றி பார்க்க வேண்டும் என்ற ஆசை நிறைவேற சந்தர்ப்பம் வாய்க்காமலே போனது என்று சொல்லியபடி மெல்ல நடந்து மலைக்கோட்டையில் யானை கட்டி இருக்கும் இடத்தை வந்து சேர்ந்தோம். அங்கு உட்கார்ந்து யானையிடம் ஆசீர்வாதம் வாங்கும் மக்களை பார்த்து ரசித்து கொண்டிருந்தோம். சற்று நேரம் கழித்து இருவரும் மெல்ல படியேறி உச்சி பிள்ளையாரை அடைந்தோம். மேலிருந்து பார்ப்பதற்கு திருச்சி நகரம் தீப்பெட்டிகளால் அடுக்கப்பட்ட கட்டிடங்கள் போல தெரிந்தது. திருச்சி எவ்வளவு பெரிய ஊராகிடுச்சு! இந்த 40 ஆண்டுகள்ல ஒரு அசுர வளர்ச்சி. காவேரியில இப்படி கரை புரள தண்ணீர் ஓடுவதை பார்க்க சந்தோஷமாக இருக்கிறது என்றார். நீ சின்ன வயதில் இங்கு வந்தது உனக்கு எதுவும் ஞாபகம் இருக்கா என்றார் என்னை பார்த்து. நான் ஆமாம் அப்பா, ஒரு தடவை நாம் இப்படி உச்சி பிள்ளையாரை பார்க்க வந்தபோது அதோ அந்த ரயில் பாலத்துல ஒரு ரயில் கடந்து போனதை பார்த்த நினைவு இருக்கிறது. எனக்கு வேறொன்றும் சுத்தமா நினைவில் இல்லப்பா என்றேன். பதிலுக்கு அப்பா, நான் சிறு பிள்ளையாய் இருக்கும்போது எனது அப்பா அம்மாவோடு இங்க வந்தது கூட எனக்கு நினைவில் இருக்குது. நான் அடம் பிடித்து அழுது ஒரு நாய்க்குட்டி பொம்மை வாங்கினேன். இன்றும் என் மனதில் அந்த நாய்க்குட்டி பொம்மை நினைவில் இருக்கிறது என்று கூறி சிரித்தார். மறுநாள் காலை நான் கண் விழித்த போது அப்பா பால்கனியில் அமர்ந்து காவேரியின் அழகை ரசித்து கொண்டிருந்தார். மெல்ல அப்பாவிடம் சென்று எப்போ கிளம்புறோம் என்றேன். இப்போ கிளம்பலாம், நீ குளித்து முடித்து தயாரானால் நாம் போக வேண்டியதுதான். எங்கே போகிறோம் என்றேன். சொல்கிறேன் கிளம்பு என்றார். இருவரும் கிளம்பி கீழே வந்து காலை சிற்றுண்டியை முடித்துவிட்டு வெளியே கிளம்பினோம். எங்கு போகணும் என்றேன். சொன்னால் உனக்கு புரியாது என்றார். அருகில் அப்பா உட்கார்ந்து இருக்க அவர் சொல்லும் வழியில் காரை நான் ஓட்டினேன். கார் மெல்ல ஒரு பேருந்து நிலையத்தை அடைந்தது. அங்கிருந்து மேற்கு நோக்கி வண்டி ஓட ஆரம்பித்தது. சற்று நேரத்தில் வலது பக்கம் காவேரியாறும் இடது பக்கம் ரயில்வே லைனும் தென்பட்டது. அந்த இடம் பார்ப்பதற்கு மிகவும் ரம்மியமாக இருந்தது. ரயில்வே தண்டவாளங்களும் தார் சாலையும் அருகருகே இருக்க மிக அருகில் காவேரி ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. இங்கே சற்று வண்டியை ஓரம் கட்டி நிறுத்து, ஒரு எட்டு காவேரியில் கால் நனைத்து விட்டு வருகிறேன் என்றார் அப்பா. வண்டியை நிறுத்தி இருவரும் இறங்கி சற்று நடந்து காவேரியின் அருகில் சென்று கால் நனைய நின்று கொண்டோம். நம் வம்சமே இந்த காவிரி கரையில் பிறந்து வாழ்ந்து முடித்தவர்கள்தான். ஆனால் நாம் தான் படிப்பு, உத்தியோகம் என்று ஏதேதோ காரணங்களால் சொந்த ஊரை விட்டு எங்கெங்கோ போனோம். எங்கு போனாலும் நம்முடைய வேர் இங்கேதான் என்று சொல்லியவாறே மௌனமானார். நானும் சுற்றுமுற்றும் வேடிக்கை பார்த்தபடி நின்று கொண்டிருந்தேன். சற்று நேரம் கழித்து மீண்டும் பயணம் தொடர்ந்தது.
இன்னும் எவ்வளவு தூரம்? இன்னும் கொஞ்சம் தூரம்தான் போகணும். இடது பக்கம் இருந்த ரயில் பாதை சற்று விலகி போக கார் ஆற்றங்கரையை ஒட்டி அப்படியே போய்க் கொண்டிருந்தது. ஓரிடம் வந்ததும் கொஞ்சம் மெல்லமா போ, இடது பக்கமாக போக வேண்டும் என்றார். இடது பக்கமாக திரும்பிய சாலையில் கார் ஓட துவங்கியது. சிறிது தூரத்திலே ஒரு ரயில்வே கேட் இருந்தது. அந்த ரயில்வே கேட் ரயிலின் வருகைக்காக மூடப்பட்டிருந்தது. காரை விட்டு இறங்கிய அப்பா, அந்த காலத்தில் இதோ வலது கை பக்கம் ஒரு பெரிய திடல் இருந்தது. அப்பெல்லாம் நமது வயல்ல நெல் அறுத்து இங்குதான் அறுவடை செய்வோம். அப்படி ஒரு முறை அறுவடை செய்து இங்கு நெற்கதிர்களை போரடித்த போது நானும் எங்கள் அப்பாவுடன் நின்று கொண்டிருந்ததெல்லாம் எனக்கு இன்னும் நினைவில் இருக்கிறது என்றார். அப்படி நெல்லடிக்கும் களம் எதுவும் அருகில் இல்லையே என்ற எண்ணத்தோடு நான் சுற்றும் முற்றும் பார்த்தேன். அதை கண்ட அப்பா, நான் சொல்வது 50 ஆண்டுகளுக்கு முந்தைய கதை, இப்போது இருக்குமா என்றார். சற்று நேரத்தில் கேட்டை ரயில் கடந்து சென்றதும் நாங்கள் மீண்டும் புறப்பட்டோம். சிறிது தூரம் சென்றதும் ஒரு வாய்க்கால் வந்தது. அப்பா உடனே இங்குதான் மெல்ல வண்டியை ஓட்டு என்றபடி நாலாத்திக்கும் பார்த்தபடி சொன்னார். அதோ இடது பக்கம் ஒரு பாதை போகிறதே, அதுல திருப்பு என்றார். அதில் காரை அரை கிலோ மீட்டர் தூரம் சென்றதும் வண்டியை ஓரமாக நிறுத்த சொன்னார். இதோ வலது பக்கம் வாய்க்காலை ஒட்டியபடி தெரிகிறதே, இந்த நிலம் தாண்டா உங்க முப்பாட்டி வாங்கி வைத்த நிலம். இதைதான் நாம் விற்று காசாகினோம். எங்க அப்பாவின் பாட்டி பெயர் வீரம்மா. அந்த பாட்டி அந்த காலத்துல இங்கே அருகில் உள்ள ஒரு பண்ணைக்கு சென்று காலையிலிருந்து மாலை வரை நெல் குத்தி அதற்கு கூலியாக கிடைத்த ஒரு படி அரிசியை கொண்டு தன் குடும்பத்தை காப்பாற்றினார் என்று 100வது முறையாக அந்த செய்தியை சொன்னார். அப்படி வறுமையில் இருந்த காலத்திலேயே அந்த பாட்டி 6000 ரூபாயை சேகரித்து இந்த நிலத்தை வாங்கினார். பாட்டி இந்த நிலத்தை வாங்கி 90 வருடங்கள் ஆகிறது. எவ்வளவோ வறுமையும் துன்பமும் வந்த காலத்துல கூட நம்ம முன்னோர்கள் யாரும் இந்த நிலத்தை விற்க நினைக்கவில்லை. உங்க தாத்தா அப்படி உடம்பு சரி இல்லாமல் இருந்தப்ப கூட இந்த நிலத்தை விற்கணும்னு அவங்களுக்கு தோணல. கடைசியில் உயிரை விடும்போது கூட நிலத்தை வித்துறாதீங்கடா என்று சொல்லிவிட்டு தான் இறந்தார் என்று சொல்லி அப்பா கண்கள் துடைத்து கொண்டார். வேற என்னடா பண்ணுவது, எல்லோரும் சொந்த ஊரை விட்டு ஆளுக்கு ஒரு திக்கா போயிட்டோம். உங்க தாத்தா செத்து கிட்டத்தட்ட 25 வருஷம் ஆகுது. அவர் இருந்த வரைக்கும் இந்த விவசாயத்தை அவர் தான் பார்த்துக்கிட்டாரு. தாத்தா தனியாளா வந்து எல்லா வேலையும் செஞ்சு அறுவடையின் பயனை மட்டும் வீட்டுக்கு கொண்டு வருவாரு. எங்களை எல்லாம் கஷ்டப்பட்டு படிக்க வைத்தாரு. நாங்களும் படித்து நல்ல உத்தியோகத்துக்கு போனோம். கையில் அழுக்கு படாமல் காலில் சேறு படாமல் வாழ்வதுதான் பெருமை என்ற மனோபாவத்துக்கு ஆளாகி போனோம். கால ஓட்டத்தில் எல்லாம் கடந்தே போனது. ஊருக்கு வந்து விவசாயம் செய்ய யாருக்கும் துப்பில்லை. எனக்கும் கூட எவ்வளவோ ஆசையாக இருந்தது. நிஜ வாழ்க்கையில எதுவும் சாத்தியப்படவில்லை. ஒரு பேங்க் உத்தியோகத்தில் வெள்ளையும் சொலையுமா உடையை அணிந்து கொண்டு நவீன வாழ்க்கைக்கு அடிமையாகி போனோம். காசு கொடுத்தால் எல்லாம் கிடைக்கும் என்ற நிலை வந்த பிறகு வெயிலிலும் மழையிலும் பாடுபட்டு விவசாயம் செய்ய வேண்டும் என்ற ஆசை யாருக்குத்தான் வரும்? இப்போது நினைத்து பார்த்தாலும் வருத்தமாகத்தான் இருக்கு.
ஆனால்
ஆனால் கால ஓட்டத்துல எல்லாமே நியாயமாகி விடுகிறது என்றார். சற்று நேரம் மௌனமாக இருந்த அப்பா, இந்த நிலத்தில் விவசாயம் பண்ணாதது கூட தவறு இல்லை. யார்கிட்டையாவது குத்தகைக்கு கொடுத்து இருந்தால் கூட இந்த 20 வருஷ காலத்துல ஒரு 1000 மூட்டை நெல் விளைந்து இந்த ஜனங்களுக்கு கிடைச்சிருக்கும்.
தரிசா
போட்டு வச்சதை என்னன்னு சொல்றது? இந்த நஞ்சை நிலத்தை சும்மா வைத்து கொண்டு கிடந்தோம். உன் பெரியப்பா எதிலுமே பற்று இல்லாதவர். அவர் மலேசியா போய் 20 வருஷங்கள் ஆகின்றன. அவருக்கு ஊருக்கு வர வேண்டும், நம்மோடு இருக்க வேண்டும் என்றெல்லாம் எந்த ஆசையும் இல்லை. ஏதோ உன் பெரியம்மா வீட்டு விசேஷத்துக்காக வந்த அவரை பிடித்து இழுத்து வந்து இந்த ஏற்பாடுகளை செய்து ஒரு வழியா நிலத்தை விற்று ஆகிவிட்டது. வேற என்ன செய்ய சொல்கிறாய்? இதுதான் முடிவு என்று சொல்லிவிட்டு மெல்ல கரையை விட்டு இறங்கி வயலுக்குள் போனார்.
வயலை
ஒட்டிய கிளை வாய்க்காலில் தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது. காலால் எத்தினால் தண்ணீர் நிலத்துக்குள் விழும் அளவுக்கு நிலமும் வாய்க்காலும் சமதளத்தில் இருந்தன.
ஒரு
மண்வெட்டியால் சேறை வெட்டி எடுத்து வாய்க்காலை அடைத்தால் அடுத்த நிமிடம் வாய்க்காலில் இருந்து வயலுக்குள் தண்ணீர் பாயும். அப்பேற்பட்ட தங்கம் விளையும் பூமி அது.
இப்படி
காவேரி கரையில் தண்ணீர் தானா பாய்கிற இடத்துல இருக்கிற நிலத்தை 20 வருஷம் விவசாயம் பண்ணாமல் போட்டு வச்சிருந்தது உண்மையில ஒரு கிரிமினல் குற்றம்தான்.
ஆனால்
என்ன பண்ணுவது என்று அப்பா சொல்லியபடி வயலுக்குள் மேலும் கீழுமாக கொஞ்சம் நேரம் நடந்து கொண்டிருந்தார்.
என்ன
நினைத்தாரோ சட்டென்று நெடுஞ்சான் கிடையாத தரையில் விழுந்தார். நான் என்னமோ ஏதோ என்று பயந்து போவதற்குள் கையை காட்டி அமைதியாக இருக்கும்படி சொன்னார்.
சற்று
நேரம் அந்த மண்ணில் படுத்திருந்துவிட்டு மெதுவாக எழுந்து உட்கார்ந்தார். தன் பேண்ட் பாக்கெட்டில் இருந்த ஒரு பிளாஸ்டிக் பையை எடுத்தார். 2 கைப்பிடி மண்ணை அள்ளி அந்த பிளாஸ்டிக் பையில போட்டு கொண்டார். சட்டையெல்லாம் அழுக்காகி இருந்தது.
என்னப்பா
இப்படி பண்ணிட்டீங்க, ட்ரெஸ் எல்லாம் அழுக்காயிடுச்சே என்றேன். வெறுமை பொங்கும் கண்களால் என்னை பார்த்து, இல்லடா பாபு, மனசே ஆற மாட்டேங்குது. எத்தனையோ ஆண்டுகளாக 3 தலைமுறையை காப்பாற்றி சோறு போட்ட பூமிடா இது. இந்த நிலத்தை வைத்து வாழ துப்பின்றி விற்றுவிட்டோம் என்ற குற்ற உணர்வு என்னை பாடாய்படுத்துது. ஆனால் இதுதான் யதார்த்தம். நீயும் ஒரு முறை விழுந்து கும்பிடு. இந்த நிலம் நம் உயிரோடும் உதிரத்தோடும் கலந்து கிடக்கு. வீரம்மா பாட்டியையும் தாத்தாவையும் நினைத்து கும்பிடு என்றார். எனக்கும் கூட அப்பா சொல்லியதை கேட்டு நெஞ்சு கனத்தது. வேர்க்க வேர்க்க வீரம்மா பாட்டி நெல் குத்தும் காட்சி மனக்கண்ணில் வந்து போனது.
நானும்
நானும் அப்பா போலவே நெடுஞ்சான் கிடையாத நிலத்தில் விழுந்து கும்பிட்டு எழுந்தேன். அப்பா போலவே நானும் ஒரு கைப்பிடி மண்ணள்ளி கொண்டேன்.
கார்.
ஊரை நோக்கி திரும்பியது. அப்பாவும் நானும் வெகு நேரம் பேசவே இல்லை. தார் சாலைக்கு இணையாக கடந்த கால கதைகளை முணுமுணுத்தபடியே அப்பா வந்து கொண்டிருந்தார்.